தமிழரசு கட்சி சார்பில் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் கண்ணதாசன் அவர்கள் கூறியதாவது: தமிழரசு கட்சி, மாநில தமிழ்ச்சங்கம், வீரகுல தமிழர் படை, காரைக்கால் மக்கள் முன்னணி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகிகள் என பலர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இணைவது குறித்து பேசினார்.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கம். இங்கு வந்து இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது தமிழ்நாட்டின் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இயங்கி வந்த மாநில தமிழ்ச்சங்கம், அண்ணன் திருவாரூர் கந்தன் அவர்கள் தலைமையிலான மாநில தமிழ்ச்சங்கம், அண்ணன் காரைக்கால் மக்கள் முன்னணி அண்ணன் குமணன் அவர்கள், அண்ணன் சிவா அவர்கள் தலைமையிலான காரைக்கால் மக்கள் முன்னணி, தோழர் கீழை பிரபாகரன் அவர்கள் தலைமையிலான வீரகுல தமிழர் படை மற்றும் தோழர் சமரன் குணசேகரன் அவர்கள் தலைமையிலான தமிழரசு கட்சி உள்ளிட்ட பல்வேறு தமிழ் தேசிய ஆற்றல்களாக இருந்த நாங்கள் எல்லாரும் இனிவரும் காலங்களில் தமிழ் தமிழர் நலனை முன்னிறுத்தி தமிழர் நலம் காப்போம், தமிழக வளம் காப்போம் என்று தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் தலைமையில் ஒன்றிணைந்து செயல்படுவது என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஒரு முன்னோட்ட அறிவிப்பாக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த இங்க முன் வந்திருக்கோம். இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் நாங்கள் மாவட்ட வாரியான இணைப்பு விழாக்களை நடத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பலப்படுத்தக்கூடிய வேலைகள் செய்வோம் என்பதை இங்க தெரியப்படுத்திக்கிறோம். இங்க வந்திருக்க அமைப்புகள் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு சிறு சிறு தமிழ் தேசிய அமைப்புகள் எங்களோடு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்களும் அடுத்த கட்டங்களில் வந்து எங்களோடு இணைந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வெற்றிக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பாங்கன்றதை தெரிவிச்சு.